Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Andhra முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகனின் YSR Congress கட்சியின் மத்திய அலுவலகம் அமராவதிக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கட்டிடம் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கிறதா புகார் எழுந்ததுனால அது இடிக்கப்பட்டுள்ளது. இது ஆந்திராவில பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில இது தொடர்பாக ஜெகன்மோகன் ரெட்டி சில முக்கிய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காரு. ஆந்திராவில சமீபத்துல நடந்து முடிந்த சட்டசபை தேர்தலில் தெலுங்கு தேசம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அந்த மாநிலத்தின் முதல்வராக நான்காவது முறையாக chandrababu naidu பதவியேற்றிருக்காரு. தெலுங்கு தேசம் கூட்டணியில தேர்தலை எதிர்கொண்ட ஜனசேனா 21 இடங்களில் வெற்றி பெற்றது. இதனையடுத்து அந்த கட்சி தலைவர் பவன் கல்யாணுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. ஆந்திராவில தேர்தல் முடிவுகள் வெளியானவுடன் அங்கு பல இடங்கள்ல வன்முறைகளும் ஏற்பட்டது. YSR Congress கட்சிக்கு சொந்தமான இடங்கள்ல வன்முறை நிகழ்வுகள் நடந்தது. அங்குள்ள ஜெகன் கட்சி நிர்வாகிகளின் வீடுகளை குறிவைத்தும் தாக்குதல்கள் நடந்தன. இந்த சம்பவங்கள் எல்லாமே ஓய்வதற்கு சில வாரங்களே ஆகிடுச்சு. அமராவதி அருகே தடைப்பள்ளியில ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR கட்சி மத்திய அலுவலகம் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்கிறதா புகார்கள் எழுந்தன. இந்த நிலையில தான் கட்டடத்தை அதிகாரிகள் ஆய்வு செய்த நிலையில அது ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கறத உறுதி செஞ்சிருக்காங்க. இதனை அடுத்து அந்த YSR கட்சி மத்திய அலுவலகத்தை புல்டோசர்கள் மூலமாக அதிகாரிகள் எடுத்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. இதனால அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே ஜெகன்மோகன் ரெட்டி இந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையால chandrababu naidu இந்த மாதிரி நடந்து கொள்வதாக அவர் சாடியிருக்காரு. இந்த கட்சி அலுவலகத்தின் மீதான ஆந்திர பிரதேச தலைநகர் மண்டல மேம்பாட்டு ஆணையத்தின் நடவடிக்கைகளை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும் நிலையில கட்டிடத்தை அதிகாரிகள் இடித்தது தவறான செயல்னு சாடியிருக்காரு. இது தொடர்பாக YS Jagan Mohan Reddy தனது ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆந்திர பிரதேசத்துல சந்திரபாபு அரசு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையை மிக மோசமான நிலைக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கு. தடை பள்ளியில கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்ட YSR Congress கட்சியின் மத்திய அலுவலகத்தை புல்டோசர் கொண்டு ஒரு சர்வாதிகாரி மாதிரி இடித்து தள்ளியிருக்காரு. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. மாநிலத்துல சட்டமும் நீதியும் முற்றிலும் சீர்குலைந்து விட்டது. ஆந்திராவில தேர்தலுக்கு பிறகு வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருது. அடுத்த 5 ஆண்டுகள் மாநிலத்தில் ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை இதுவே காட்டுவதாக உள்ளது. ஆனால் இது போன்ற மிரட்டல் உருட்டல்களுக்கு எல்லாம் YSR Congress பயந்து விடாது. நாங்கள் மக்கள் சார்பாக மக்களுக்காக போராடுவோம். சந்திரபாபுவின் இந்த மிக மோசமான செயலை நாட்டிலுள்ள அனைத்து ஜனநாயகவாதிகளும் கண்டிக்க வேண்டும் அப்படின்னு சாடியிருக்காரு. முன்னதாக கடந்த வாரம் ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய லோட்டஸ் பாண்ட் பகுதியில ஜெகன்மோகன் ரெட்டிக்கு சொந்தமான இல்லத்தின் ஒரு பகுதியும் ஆக்கிரமித்து கட்டப்பட்டதா புகார்கள் எழுந்தன. ஜெகனின் பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கக்கூடிய அறையும் நடைபாதையா ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்ததா புகார் எழுந்த நிலையில அதையும் மாநகராட்சி அதிகாரிகள் இடித்து அகற்றினாங்க அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.